கிட்ட வந்து பாடு. ஆ ரைட் பாடு.
ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, கொங்கு மக்கள் சிறப்ப சொல்லும் கொழுந்தியாவின் ஆராத்தி, அத்தை பெத்த மச்சானுக்கு நாங்க எடுக்கோம் ஆராத்தி, கொங்கு மக்கள் சிறப்ப சொல்லும் கொழுந்தியாவின் ஆராத்தி, அத்தை பெத்த மச்சானுக்கு நாங்க எடுக்கோம் ஆராத்தி. காரால வம்சத்துல பரால வந்த மச்சான், கண்ணங்குளத்தினிலே உசந்தவரு எங்க மச்சான், பேண்ட் சட்டு போட்டவரு பாசமுள்ள மனசுக்காரர், பேண்ட் சட்டு போட்டவரு பாசமுள்ள மனசுக்காரர், சிங்கம் போல் பல் கொண்ட ஹேண்ட்ஸமான எங்க மச்சான், சிங்கம் போல் பல் கொண்ட ஹேண்ட்ஸமான எங்க மச்சான், பி பட்டம் வாங்கின பொறுப்பான எங்க மச்சான், எங்க அக்கா செல்ல அக்கா செல்லமாக வளர்ந்த புள்ள, கண்ணும் கருத்துமாக பத்திரமா பாத்துக்கோங்க, சண்முக சண்முக கவுண்டரோட செல்ல புள்ள எங்க அக்கா, விளையங்குளத்தினிலே பேரழகி எங்க அக்கா, அதிகம் பேசாத எங்க குல இளவரசி, நல்லா கேட்டுக்கோங்க, அதிகம் பேசாத எங்க குல இளவரசி, பாட்டுலதான் மயங்கினீங்களோ பேச்சுலதான் மயங்கினீங்களோ, ஏனுங்க மாமா பாட்டுலதான் மயங்கினீங்களோ பேச்சுலதான் மயங்கினீங்களோ, எங்க அக்கா கைப்பிடிச்சு அம்சமாக வாழ வேணும், தங்க தாரகைய சொந்தமாக்கி தாரோமுங்க, தரணிய போற்றும்படி நீங்க வச்சு வாழ வேணும், வாழையடி வாழையாக உங்க குலம் தழைக்க வேணும், பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேணும், பாப்பாத்தி அத்தையோட செல்ல பிள்ளை எங்க மச்சான், கொழுந்தியா கேட்டதெல்லாம் வாங்கி தரும் நல்ல மச்சான், பாப்பாத்தி அத்தையோட செல்ல பிள்ளை எங்க மச்சான், கொழுந்தியா கேட்டதெல்லாம் வாங்கி தரும் நல்ல மச்சான். மச்சான் எங்க தட்டு பெரிய தட்டு வெள்ளியில செஞ்ச தட்டு, அள்ளி தரும் மச்சானுக்கு இது ரொம்ப சின்ன தட்டு, மச்சான் எங்க தட்டு பெரிய தட்டு வெள்ளியில செஞ்ச தட்டு, அள்ளி தரும் மச்சானுக்கு இது ரொம்ப சின்ன தட்டு, பொண்ணும் பொருளுமாக அள்ளி கொடுங்க மச்சான், தங்க காசுகளை தயங்காம தாங்க மச்சான், ஒத்த நோட்டா இல்லாம பெரிய கத்து நோட்டா கொடுங்க மச்சான். டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு எதுவானாலும் பரவாயில்ல, பின் நம்பர் மட்டும் சொல்லிட்டு போங்க மச்சான். ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி.
அதாவது அந்த புள்ள கல்யாணத்துக்கு பணம் கேட்கறது கொடுத்துடலாம்.
அடுத்த அடுத்த புக்கிங்க பாக்குறீங்களா நீங்க?
அப்புறம் என்ன காசு வேணும், பணம் வேணும், கொடுக்குறீங்களா?
கத்தையா வேணும், கத்தையா வேணும்.
அத்தையா தான் கொடுங்கன்னு. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க. ஆ
நல்லா பிங்க் பிங்க் கலரா எடுக்கணும்.
வாமா வாமா.
அதெல்லாம் நாங்க
கொடுப்போம், பல்கா கொடுப்போம், வாங்க.
அந்த அதான் சொல்றேன்ல, நாங்க கலரே சொல்லிட்டோம். அந்த கலர்ல இருந்தா
அந்த கலர் நோட்டு செல்லாது. இப்படி வந்து வாங்குறீங்களே.
போங்க, டாப்பாங்க போயிருங்க.
அப்பா.
ஆளா சேர்ந்துருச்சா?